ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டி evening இல் ஸ்நாக்ஸுங்க ஸ்வீட் recipe பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. திருநெல்வேலி அல்வா தோற்று போவோம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து எந்த பவுலில் எடுக்கமோ அதே பவுலில் அரை பவுல் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணுங்க. இப்போ இதை காய்ச்சி எடுத்துக்கலாம். நமக்கு கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. அப்புறமா வந்து கஸ்டர்ட் பவுட்ரு எடுத்திருக்கேன். பைனாப்பிள் உள்ளது. ஸ்ட்ராபெரி நீங்கள் எடுத்துக்கலாம், வெண்ணிலா எடுத்துக்கலாம், எதனாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பவுலு கஸ்டர்ட் பவுட்ருக்கு 2 பவுல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். வெல்லத்துக்கு வந்து ஒரு பவுலுக்கு அரை பவுல் தண்ணி, கஸ்டர்ட் பவுட்ருக்கு வந்து ஒரு பவுல் கஸ்டர்ட் பவுட்ருனா 2 பவுல் தண்ணி ஆட் பண்ணிடணுங்க. எதில் எடுக்கமோ நம்ம அதே அளவில் எடுத்துக்கலாம். இப்போ வெல்லத்தை வந்து காய்ச்சி எடுத்தாச்சு. நம்ம வடிகட்டிக்கலாம். எந்த கடாயில் நம்ம பண்ண போகிறோமோ அதே கடாயில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ கஸ்டர்ட் பவுட்ரையும் நம்ம மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா ஊற்றுங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு தான் இதில் சேர்த்துருப்பாங்க, அதனால் உறைஞ்சிரும். கரைச்சிட்டு அப்புறமா சேருங்க, உங்களுக்கு வந்து கட்டிகள் இல்லாமல் கிடைக்குங்க. இப்போ நான் கடாயை வந்து அடுப்பில் வச்சாச்சு. நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கட்டி விழாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா அல்வா பதத்துக்கு வரணுங்க. இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. evening டயத்தில் ஸ்நாக்ஸ் மாதிரி இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. குழந்தைகளை வந்து விரும்பி சாப்பிடுங்க. நம்ம வெள்ளை சுகர் எதுவும் ஆட் பண்ணல, வெல்லம் தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஹெல்த்தியாக உள்ளதுங்க. பண்ணி கொடுங்க இந்த மாதிரி நீங்கள். நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாயில் விட்டு கிண்டிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் கிடைக்குங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதில் வந்து 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கஸ்டர்ட் பவுடர் எடுத்த பவுல்லே ஒரு 1/4 பவுல் நெய் தேவைப்படும். எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது, வெறும் நெய்யை விட்டு லாஸ்ட்டில் எடுத்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் ஊற்றிருக்கோம். லாஸ்ட்டில் 2 ஸ்பூன் ஊற்றி நம்ம கிண்டி இறக்கணுன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பெரட்டி எடுக்கும்போது இந்த மாதிரி பதத்துக்கு கிடைக்கணுங்க நமக்கு. பார்க்கறதுக்கே அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள்.
சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. நட்ஸு வந்து நீங்கள் எதுனாலும் சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டில் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன். சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சாப்பிடும்போது அங்கங்கே கடி போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் ஆகாது, 10 நிமிஷத்தில் நம்ம கிண்டி எடுத்துடலாங்க. எல்லா பொருளும் வீட்டில் இருந்ததுன்னா 10 நிமிஷம் தான் ஆகும். ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக நமக்கு அல்வா பதத்தில் கிடச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு ட்ரையில் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூடில் ஊற்றி நம்ம கொஞ்சோண்டு நெய் விட்டு எல்லா இடமும் பரவுற மாதிரி தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம அதில் ஆட் பண்ணிக்கணுங்க. சூடு ஆறதுக்குள்ளே நம்ம அதில் ஆட் பண்ணிட்டோம்னா செட் ஆயிரும். அப்படி சூட்டோடய நம்ம ட்ரையில் ஆட் பண்ணிடணும். ஒன்று போல் ஈவனாக பரப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா ஒன்று போல் சூட்டோடு தடவி விட்டுருங்க. ஒட்டாது நம்மளுக்கு கரண்டியில் வந்து அல்வா டேஸ்ட்லேயே தான் இருக்குங்க. இப்போது ஒரு மணி நேரம் ஆயிட்டு நல்லா செட் ஆயிடுச்சு. நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுக்கணுனாலும் எடுத்துக்கலாம். நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கல, நான் அப்படியே கட் பண்ணி எடுக்கிறேன். இந்த மாதிரி பிளேட்டில் கவுத்தி போட்டு தட்டினீங்கன்னா விழுந்துருங்க. அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீள சைஸில் கட் பண்ணி வச்சு இப்போ குறுக்க கட் பண்ணிடலாம். யாருமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கட் பண்ணியாச்சு, நம்ம எடுத்துக்கலாம்.
அப்படியே ஒவ்வொரு பீஸாக எடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்தோன்னா அப்படியே சாப்பிட்ருவாங்க. நம்ம பிரிச்சுக்குள்ளெல்லாம் வைக்கணும்னு வேண்டாம், நம்ம அப்படியே கட் பண்ணி சாப்பிட்றலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முந்திரி பருப்புலாம் போட்டுக்கனால இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கோதுமை மாவுலேயும் பண்ணலாம், நீங்கள் கஸ்டர்டு பவுடர்லேயும் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராகிட்டு evening இல் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. சூப்பராட்டு கஸ்டர்ட் பவுடர் அல்வா ரெடிங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.